Simbu நடிக்கும் படத்தால் நடிகர் dhanush உடன் பிரச்சனை எழுந்ததாக வெளியான செய்திகளுக்கு இயக்குநர் vetrimaaran விளக்கம் அளித்திருக்கிறார். நடிகர் simbuவின் நாற்பத்து ஒன்பதாவது படத்தை vetrimaaran இயக்க உள்ளார். இப்படத்தில் நடிகர்கள் சமுத்திரகனி, கிஷோர், ஆண்ட்ரியா, இயக்குநர் நெல்சன் உள்ளிட்டோர் நடிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் இப்படம் வடசென்னை படத்தின் கதையுடன் தொடர்புடைய படமாகவே இருக்கும் என தெரிகிறது. படப்பிடிப்பு அடுத்த மாதம் சென்னையில் தொடங்க உள்ள நிலையில் புரோமோ ஷூட் ஒன்றை vetrimaaran எடுத்துள்ளார். புரோமோ ஷூட்டில் simbu பங்கேற்றிருக்கும் புகைப்படங்கள் வெளியாகி வைரலாகி வருகின்றன. இதற்கிடையே vetrimaaran simbu படத்தை இயக்க உள்ள நிலையில் அவரின் வாடிவாசல் திரைப்படம் கைவிடப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியது. மேலும் vetrimaaran simbuவை வைத்து வடசென்னை இரண்டாம் பாகத்தை எடுக்கவிருப்பதாகவும் இதனால் வடசென்னை பட உரிமையை வைத்திருக்கும் அதன் தயாரிப்பாளரும் நடிகருமான dhanushுக்கும் இயக்குநர் vetrimaaranுக்கும் பிரச்சனை எழுந்ததாகவும் செய்திகள் வெளிவந்தன. இந்த தகவல்களுக்கு இயக்குநர் vetrimaaran தற்போது விளக்கம் அளித்துள்ளார். Dhanush தான் வடசென்னை படத்தின் தயாரிப்பாளர். அப்படத்தின் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதற்காக அவரிடம் நாம் உரிமை கேட்க வேண்டும். ஆனால் காப்பிரைட் குறித்து dhanushிடம் பேசும்போது, சார் உங்களுக்கு எது சரியாக இருக்குமோ அதை பண்ணுங்க, நாங்க எங்க சைடுல இருந்து என்ஓசி கொடுத்துடுறோம், பணம் எல்லாம் ஒன்றும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். வடசென்னை படத்திற்காக dhanush காப்புரிமை கேட்பதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் அவர் எந்த பணமும் கேட்கவில்லை. dhanushிற்கும் எனக்குமான உறவு ஒரு திரைப்படம் மூலமாக மாறக்கூடியதோ பாதிப்படையக்கூடியதோ இல்லை. ஆனால் இது குறித்த வதந்திகளை எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கு என கூறியுள்ளார். அவரின் தயாரிப்பு நிறுவனம் சார்பில் வெளியிடப்பட்டுள்ள வீடியோவில் simbuவுடன் இணைந்துள்ளதை உறுதிப்படுத்தியிருக்கும் vetrimaaran வாடிவாசல் படம் மற்றும் dhanush தொடர்பாகவும் பேசியிருக்கிறார். அதில் வாடிவாசல் படம் தொடங்க தாமதமாகிறது என்பதை தெளிவுபடுத்தியுள்ள vetrimaaran அதற்கு காரணம் நடிகர்களின் பாதுகாப்பும் தொழில்நுட்ப விஷயங்கள்தான் என்று கூறியிருக்கிறார்.